வணக்கம் நேயர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. பலதரப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக கோயிலில் உடைக்கும் தேங்காய் அழுகி இருந்தால் என்ன அர்த்தம் தெரியுமா? நமது வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு விசேஷத்திற்கும் தேங்காய் கொண்டு சாமிக்கு பூசை செய்வது என்பது ஒரு சம்பிரதாய சடங்காகும். அப்படி இருக்கும்போது நமது வீட்டில் அல்லது கோவில் பூஜைக்கு பயன்படுத்தும் தேங்காய் அழுகிய நிலையில் இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? தேங்காய் அழுகி இருந்தால் என்ன அர்த்தம்? தேங்காயில் இருக்கும் மூன்று கண்களில் முதல் கண் பிரம்மன், இரண்டாம் கண் லக்ஷ்மி, மூன்றாம் கண் சிவன் என்று போற்றப்படுகிறது. அப்படி இருக்கும் தேங்காயை நாம் பயன்படுத்தும் போது அது அழுகி இருப்பது, கோணலாக உடைவது, சிதறு தேங்காய் உடைக்கும் போது சுக்குநூறாக உடைவது, தேங்காயில் பூ வருவது, இது போன்ற அனைத்து விஷயத்திற்கும் நன்மை மற்றும் தீமைக்கான சகுனங்கள் உண்டு. அந்த வகையில் தேங்காய் உடைக்கும் போது அது அழுகிய நிலையில் இருந்தால் அவர்களுக்கு அது ஏமாற்றம் மற்றும் கலக்கத்தை கொடுத்து மனதில் குழப்பத்தை அளிப்பதால் இதை நாம் அபசகுணமாக நினைக்கிறோம் அல்லவா? ஆனால் உண்மையில் நாம் உடைக்கும் தேங்காய் அழுகியிருந்தால் அது நல்ல அறிகுறி என்றும் அவர்களை அண்டியிருக்கும் தீய சக்திகள், பீடை, கண் திருஷ்டி போன்றவை அகன்று போகிறது. எனவே இது ஒரு நல்ல அறிகுறிதான் என்றும் கூறப்படுகிறது. தேங்காய் கொப்பரையாக இருந்தால் என்ன அர்த்தம்? நாம் உடைக்கும் தேங்காய் கொப்பரையாக இருந்தால் அவர்களின் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது என்று அர்த்தமாகிறது. தேங்காயில் பூ இருந்தால் என்ன அர்த்தம்? நாம் உடைக்கும் தேங்காயில் பூ இருந்தால் அது நமக்கு பணவரவு, நல்ல லாபம், எதிர்பாராத நல்ல விஷயங்கள் போன்றவை நடக்கும் என்பவை குறிக்கும் ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.